ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நித்திய வாழ்வின் ஆசீர்வாதம். ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை என்னும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். சங்கீதம் தொண்ணூறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். காலம் பொன் போன்றது. கால ஓட்டத்தை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. கடிகாரத்தை நிறுத்திவிட்டாலும் கால ஓட்டத்தை நாம் நிறுத்த முடியாது. நம்மில் அநேகர் மூப்படைவதில் விருப்பமில்லாமல் காலத்தை வென்றுவிட ஆசைப்படுகிறார்கள். அதில் வெற்றியடைய முடியாவிட்டாலும் அவர்கள் கடிகாரத்தை நிறுத்தி வைக்கிறார்கள். தங்களுடைய நரைமுடிக்கு சாயம் பூசிக்கொண்டு முக சுருக்கங்களை மறைக்க ஒப்பனை பொருட்களை தடவுகிறார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் நாம் மூப்படைவதை ஒரு காலும் தடுக்க முடியாது. ஆற்று வெள்ளத்தில் நீர் வேகமாக புரண்டோடுவதைப் போல காலம் வெகு விரைவாக கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. வெகு வேகமாக ஓடி மறைகிறது. நம்முடைய எதிர்காலத்தை நோக்கும் பொழுது ஒரு நெடுந்தூர காலகட்டத்தைப் போல ஒரு பிம்பம் உண்டாகின்றது. ஆனால் ஒரு நொடிப்பொழுதில் நம்முடைய கடந்த காலத்தை கண்டுகொள்ள முடியும். நம்முடைய நினைவலைகளில் மிக வேகமாக ஓடி முடிவடைகிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்க இந்த காலகட்டம் நித்தியத்தின் ஒரு தொடக்கம்தான். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் வசிக்கின்ற இந்த காலம் நித்தியத்தின் ஒரு பகுதிதான். இந்த நித்தியத்தில் இரண்டு காரியங்கள் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். ஒன்று நித்திய வாழ்வின் ஆசீர்வாதம், மற்றொன்று அழிவுக்கு எடுத்துச் செல்லும் பாதையாகும். அகலமான பாதை அழிவுக்கு நம்மை எடுத்துச் செல்லும். இக்கட்டான குறுகிய பாதை நம்மை நித்திய வாழ்வின் ஆசீர்வாதத்திற்குள் வழிநடத்தும். நாம் எந்த வழியை தேர்ந்தெடுக்கின்றோம் என்பது மிகவும் முக்கியமாகும். அழிவுக்கு வழிநடத்தும் பாதையில் சிக்கி கீழ்நோக்கி சரிந்து செல்வது ஒரு அபாயகரமான ஒன்றாகும். அது ஒரு தடுத்து நிறுத்த முடியாத சறுக்கலாய் அமைந்துவிடும். ஆனால் என்ன ஓர் ஆனந்தம்! நித்தியத்தின் பாதையை தேர்ந்தெடுத்து கால ஓட்டத்தில் நித்தியத்தில் நம்முடைய சொந்த நாடான மோட்சத்தை அடைவது. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் கடந்து செல்லும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் நித்தியத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக நாம் காலத்தின் அருமையை உணர்ந்து அவருடைய வழிகளில் நடக்க கடவோம். பரலோக பிதாவே, காலத்தின் அருமையை எங்களுக்கு போதித்தருளும் என்று நாம் நம்முடைய தேவனை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.